அரங்கரும் அடியேனும் ஓம் அகதிஷாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் நாணுடைமை. நாணால் உயிரை துறப்பர், உயிர் பொருட்டால் நாண் துறவார் நாண் ஆள்பவர். நாணத்தின் சிறப்பை அறிந்து அதன் வழி நடப்பவர் நாணமா உயிரா என்ற நெருக்கடி வரும்போது நாணத்தை காக்க உயிரை விட்டாலும் உயிரை காக்க நாணத்தை விடமாட்டார். நாணத்தை மதிப்பவர் எப்படிப்பட்டவராய் இருப்பார் என்பதை அறிய வேண்டும் என்ற ஆறுமுகப் பெருமானே. அறம் அல்லாத செயல்களை, தீய வழி செயல்களை செய்தால் தனக்கும் தனது மதிப்பிற்கும் இழிவு என்று எண்ணம் உடையவர் நாணத்தின் சிறப்பை அறிவர். நாணத்தால் ஏற்படும் சிறப்புகளையும் அறிவர். உயிர் என்பது பிறப்பிற்கும் இறப்பிற்கும் மட்டுமே நீடிப்பது. ஆனால் நாம் இறந்த பின்பும் நம்மை பற்றி மக்கள் பேசுவர். ஆதலால் ஒருவரின் நாணம் உயிர் பிரிந்த பின்பும் வாழக்கூடியது. ஆதலால் நாணமே சிறந்தது. அது பல ஆண்டுகள் நூற்றாண்டுகள் நிலைக்கத்தக்கது. நாணம் என்பது தனிமனித பண்புகளிலே மிக மிக உயர்ந்த தனிச்சிறந்த பண்பாகும். நாணம் என்னும் பண்பை எத்தகைய நிலையிலும் தனதாக வைத்திருப்பவரே நாண் ஆள்பவர் ஆவார். உயிரை விட நாணம் மிக பெரியது என்ற மிக நுட்பமாக சொல்கின்றார் திருவள்ளுவர். அற வாழ்க்கை தன்னையே அகமகிழ்ந்து வாழ்ந்தவர். தர்மத்தை ஆள வந்த ஆறுமுகன் அன்பிலே பண்பிலே வாழ்ந்து நின்றவர். புற வாழ்க்கை அவலங்களை தன்னிலேயே கண்டவர். திருவான நாணத்தை ஒருபோதும் விடாது தெய்வமாக நமது மனதில் வாழ்பவர் நமது ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் என்பதில் பெருமிதமே. கண்களினால் வருகின்ற துன்பமெது உம்மை கண்டதனால் தீரும் இன்னலது. உம்மை நினைக்காத வணங்காத நேரம் எந்தன் பாடு பெரும்பாடாய் ஆகுதையா. பேச ஒன்றும் இல்லை. நாங்கள் வாழும் உமது அருள் நிறைந்த இந்த வாழ்க்கையிலே கண்ணிரண்டிலும் நன்றாக உறக்கம் வரவேண்டும் கனவினிலே உம்மை காண்பதற்கே. பரம சித்த ரூபா ஓங்கார குடிலிலே வாசம் செய்யும் அரங்கநாதா, எங்களுக்கான விருப்பமான வரங்களை அள்ளி தருபவரே தேசிகா, எங்களை ஒரு பார்வை பாருங்கள். எங்களது கைப்பிடித்து உமது வழி நடக்க எங்களுக்கு துணையாக வாருங்கள். விரும்பும் வரங்களை தருவீராக. உங்களது கருணையையும் எங்களுக்கு அறிவீராக. இந்த காலை நேரமே நல்ல நேரமாக எமது குறைகளை தீர்க்கும் நேரமாக இருக்கும் என்று கருதி இந்நேரத்திலே வேண்டி நிற்கின்றோம் உமது திருவடியில். குருவை போற்றுவதும் பணிவதும் புகழ் பாடுவதும் ரசிப்பதும் துதிப்பதும் நமது ஒவ்வொருவரின் நித்திய கடமையாகும். குருவே சரணம். குருவின் திருவடி சரணம். குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.